Hi friends, இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு பீஃப் கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஒரு மண் சட்டியில் செய்ய போகிறோம். சாதாரணமாகவே இந்த இறைச்சி கறியாக இருக்கட்டும், இல்லைன்னா மீனாக இருக்கட்டும், நம்ம வந்து மண் சட்டியில் செய்யறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி அதுபோல் நான் வந்து மண் சட்டியில் இன்றைக்கி செய்திருக்கேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி கிட்டத்தட்ட 1 கிலோ இருக்கும் பீஃபு. அவங்க வந்து கடையில் வாங்கும் போதே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தந்துட்டாங்க. இதை வந்து ஒரு 7-8 தண்ணியில் நல்லா கழுகி எடுத்துக்கிட்டேன். அதை அப்படியே ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நமக்கு கொஞ்சம் நல்ல கிரேவியாக வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எப்படி ஒரு 4 ஆனியன், பெரிய ஆனியனில் ஒரு 4 ஆனியன் ஆட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் உலர்த்தி எடுக்க மாதிரி இருந்து அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஆனியன் நம்ம வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 4 ஆனியன் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து நம்ம தக்காளி பழம் வேணும் அப்படின்னா தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்காக மட்டும்தான் இந்த லெமன். நான் வந்து இதில் ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு பேஸ்டாட்டே நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு சதச்சி ஆட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவசியத்துக்கு சால்ட்டு, இப்போ வந்து ஒரு பகுதி அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணாலே போதும். கிரேவி வைக்கப்போ நம்ம வந்து கூட வேணும் அப்படின்னா ரெண்டாவது ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து அரை கிளாஸ் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா நம்ம ஓவராக வாட்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னா சில குக்கரில் வந்து விசில் வழியாக தண்ணி வெளியே வந்துடும். அப்போ அது நல்லா இது வந்து அளவோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நான் சொன்னது போல் தக்காளி பழம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சோத்து கூட்டுக்கு ஆனதுனால நான் வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணலை. இப்போ சால்னா அந்த மாதிரி வைக்கும் அப்படின்னா, அதாவது இட்லி தோசைக்கு சால்னானா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இதை வந்து மூடி வச்சு ஒரு 8 விசில் நான் வச்சேன். நல்லா வெந்து சூப்பராக இருந்தது. அது வந்து விசில் வச்சு அது வெந்தாச்சு. அதை ஒரு சைடு வச்சுக்கிட்டே இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கிட்டேன். இதில் ஆயில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் வந்து உங்களுக்கு கடுகு கருவேப்பிலை ஆட் பண்ணணும்னா கூட இந்த நேரம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இதில் வந்து மீட் மசாலா, கரம் மசாலா, அதுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே ஆட் பண்ணி இந்த எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து என்ன சொல்லுவோம், மூப்பிக்கிறதுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா வரட்டுறதுன்னு சொல்லுவோம். அந்த மசாலாவை நல்லா சூடாக்கிடணும். அப்போ வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சம் கூட அதை வந்து எண்ணெயில் மூப்பிச்சா போதும். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த பீஃப் அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கிட்டே அவசியத்துக்கு சால்ட் ஆட் பண்ணிட வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கிரேவி இந்த அளவுக்கு போதும் அப்படின்னா இதோட நம்ம நிறுத்திடலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் வத்த வைக்கணும் அப்படின்னா நம்ம இஷ்டம்தான். இப்போ பாருங்கள், சூப்பரான கிரேவி நமக்கு வந்து ரெடி ஆயிட்டு. கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.